வெயிலில் தெரியல. ஓகே சார், பேசுங்க சார். ரெடி.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட்டில் இருக்கோம். எங்கேருந்தானே கேட்குறீங்க? நம்ம கூடாஞ்சேரிக்கும் அதுவும் OMR போகிற திருப்போரூர் கோயிலுக்கும் நடுவில் ஒரு சூப்பரான எக்ஸாக்ட் சைட் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடும் கட்டித்தரோம், நல்ல ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு அம்யூனிட்டிஸ் இருக்குன்னா, நம்ம சைட் பின்னாடியே சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இது வந்து திருப்போரூருக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த அம்மாப்பட்டினம் போகிற ரோடு அக்சஸ் பண்ணி வரலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள், வீடு, ஸ்கூல் எல்லாமே இருக்குது. இந்த ரோடு அக்சஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு 1 பாயிண்ட்லேயே நம்ம வந்து நம்ம சைட் பேக் சைட்லேயே இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த சைட்லேருந்து எக்ஸாக்டாக ரைட் எடுத்திங்கன்னா nellikuppam ரோடுன்னு சொல்லிட்டு ஈஸியாக போய் கூடாஞ்சேரியில் எல்லா எந்த சைட்டுக்கு வேணால் நம்ம ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ ஒரு பெரிய கூடுவாஞ்சேரி போயிட்டிங்கன்னா சவுத் அண்ட் நார்த் ஹப் பண்ணுற மாதிரி வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸ் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவளம் இங்கேருந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு 20 மினிட்ஸில் போயிடலாம். OMR ஈஸியாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ரோடு இருக்குது. ஸோ இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? இன்றைக்கி எல்லா கம்பெனியும் வந்து IT company Kelambakkam வந்துடுச்சு. ஸோ கேளம்பாக்கம் டு வண்டலூர் போகிற ஹப் பெரிய ஐடி ஹப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரோடு வந்து உங்களுக்கு ஈஸியாக தாம்பரமும் கனெக்ட் ஆகுது. ஸோ அங்கேருந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் பயணத்தில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். ஸோ இன்றைக்கி நிறைய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. நம்ம வந்து தரமான ஒரு ரேட்டில் 2575ல கொடுத்துருக்கோம். இந்த ரேட்டில் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா அடுத்த 5 வருஷத்தில் நானே சொல்கிறேன், டபுள் இல்லைங்க ட்ரிபிள் ஆக போகுது. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி அப்கமிங் மெட்ரோ பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து மீனம்பாக்கத்துலேருந்து கேளம்பாக்கம் வரைக்கும், கிளாம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நம்ம கொடுக்குறாங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டாடா ஸ்டீல் டாடா கம்பெனி பக்கத்தில் சிறுசேரி வரைக்கும் இந்த வந்து நார்த் மெட்ராஸ் நம்ம மாதாவரம் வரைக்கும் கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஐடி ஹப் எல்லாமே கனெக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து மெட்ரோ வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி மெட்ரோ ஜோனில் இருக்க இடம் எல்லாமே ரேட்டு ஏறிடுச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்குது இன்றைக்கி சைட்டு. அதுவும் 100% உங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது, தரமான ஒரிஜினல் டிடிசி அப்ரூவ். அது மட்டும் இல்லாமல் சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் லேண்டுக்கு நாங்கள் லோன் தரோம், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் தரோம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பரை கால் பண்ணி உங்களுக்கு தரமான ஒரு நல்ல ஒரு சொத்து வாங்கி கொடுங்க. மேலும் விவரங்களுக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறோம். நன்றி.